உங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அது பத்தாயிரம் ரூபாயாக இருக்கலாம், இல்லை பத்து லட்சமாக கூட இருக்கலாம். ஷேர் மார்க்கெட் வழியாக உங்கள் பணத்தை டபுள் ஆக்கலான்னு பார்க்குறீங்க. உங்களை மாதிரியே ஷேர் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கும் நாலு வகையான மக்கள் இருக்காங்க. அதில் நீங்கள் எந்த வகை, உங்களுக்கு எந்த வகையான ட்ரேடு செட் ஆகும்னு பார்க்கலாம். கூடவே மார்ஜின், லிவரேஜ் போன்ற வார்த்தைகளுக்கான அர்த்தமும் தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அது சில வருஷம் தேவைப்படாதுன்னு நினைக்கிறாரு. அதை அப்படியே இன்வெஸ்ட் பண்ணி வைக்க சில நல்ல ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து நல்லா ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் செஞ்சு நல்ல விலைக்கு வாங்கி போடுறாங்க. ஒரு பத்து வருஷம் இல்லை பதினஞ்சு வருஷம் கழித்து நீண்ட நாட்களுக்கு பிறகு விற்கிறாங்க. இவங்கள தான் இன்வெஸ்டர்னு சொல்லுவாங்க. உதாரணத்தோட பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் எம்ஆர்எஃப் ஷேர் வந்து நானூறுரூவாய்க்கு விற்கிது. அப்போ உங்ககிட்ட எண்பதாயிரரூபா பணம் இருக்குது. அந்த பணத்தை இரநூறு ஷேராக வாங்கி போகிறீங்க. இரநூறு இன்ட்டு நானூறு எண்பதாயிரரூபா. இப்போது இருபது வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எம்ஆர்எஃப் ஷேரோட மதிப்பு எவ்வளோ தெரியுங்களா? தொண்ணூற்றி ஐயாயிரரூபா. அப்போது எண்பதாயிரரூபான்னு வாங்கியிருந்த அந்த ஷேரோட இன்றைய மதிப்பு எவ்வளோ தெரியுங்களா? ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம். எவ்வளோ பெரிய வளர்ச்சி! ஆனால் இதை விட நல்ல லாபம் கொடுத்த கம்பெனிகள்லாம் நிறையா இருக்குது. இப்படி தான் இன்வெஸ்டர் பணம் சம்பாதிப்பாங்க. இவங்க இன்வெஸ்ட் பண்ண போகிற கம்பெனியை பற்றின முழு தகவலையும் வச்சு நல்ல ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணிட்டு தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. டெக்னிக்கலை விட ஃபண்டமெண்டலுக்கு தான் அதிக முக்கியத்துவம் தருவாங்க. இது நல்ல ஸ்டாக்கா, நல்லா வளருமா, லாபம் தரக்கூடிய ஸ்டாக்கா போன்ற தகவல்கள் ஃபண்டமெண்டல் தரும். ஒரு ஸ்டாக்கை எப்போ வாங்கணும், எங்கே வாங்கணும், எப்போ விற்கணும் போன்ற தகவல்களை டெக்னிக்கல் தரும். நீங்கள் இன்வெஸ்டராக இருக்க கொஞ்சம் பணமும் பொறுமை ரொம்ப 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 முக்கியம். இன்வெஸ்ட் பண்ண முதல் சில வருடங்களில் லாஸ் கூட வரும். நீங்கள் வாங்கினது நல்ல ஸ்டாக்னா சில வருடங்கள் கழித்து மிகப்பெரிய லாபம் வரும். இங்கே ரிஸ்க்கும் கம்மியாக இருக்கும், வருமானமும் நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு ரிஸ்க் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கணும், எனக்கு ஸ்டாக் மார்க்கெட்லாம் பார்க்கவே முடியாது, அதுக்கெல்லாம் டைமே இருக்காதுன்னு சொன்னால் நிஃப்டி இண்டெக்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் நிஃப்டி சராசரியாக பதினாலு சதவீதம் கூட்டு வட்டிக்கான வருமானம் தருது. ரிஸ்க்கு கம்மியாக இருக்கணும், லாபம் நல்லா வரணுங்கிறவங்களுக்கு இந்த இண்டெக்ஸ் தான் சிறந்தது. இது மாதிரி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதிக வருடம் வெயிட் பண்ணுறவங்க இன்வெஸ்டர்ஸ். ரெண்டாவது ஸ்விங் Trader. குறிப்பிட்ட சில ஸ்டாக்கை மட்டும் நல்லா ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் செஞ்சு நோட் பண்ணி வச்சுப்பாங்க. அது எப்போ மேலே போக போகுதுன்னு டெக்னிக்கல் அனாலிசிஸ் வழியாக என்ட்ரி எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணி ஒரு ட்ரேட் எடுப்பாங்க. அவங்க வாங்கின அந்த ஸ்டாக்கை குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்தில் இருந்து அதிகபட்சம் மூணு மாதம் இல்லை நாலு மாதத்தில் எப்போ நல்ல லாபம் வருதோ அப்போ விற்றுட்டு வெளில வந்துடுவாங்க. ஒரு ஸ்டாக் வாங்கிட்டு அதிலே தங்க மாட்டாங்க. லாபம் பார்த்ததும் திரும்ப வேறு ஏதாவது ஒரு ஸ்டாக்கில் வாய்ப்பு வருதான்னு தேடுவாங்க. உதாரணமாக தைரோகேர் ஸ்டாக் எடுத்துக்கலாம். டெக்னிக்கல் அனாலிசிஸ் படி ஜூலை பதிமூணாம் தேதி இங்கே பிரேக் அவுட் ஆகுது. ஸ்விங் ட்ரேடர்ஸ் எல்லாமே இதில் கவனம் வச்சிருந்திருப்பாங்க. இந்த இடத்துல ட்ரேட் எடுப்பாங்க. ஜூலை பதினாலாம் தேதி ஒரு ட்ரேடு நூறு ஷேர் ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபான்னு வாங்கினா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா நீங்கள் முதல்ல போட்டு வாங்குறீங்க. ஸ்டாப் லாஸ் வந்து ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா போடுறீங்க. அதாவது அந்த ஸ்டாக் ஒரு வேளை நம்ம எதிர்பார்த்த திசை செல்லாமல் கீழே போயிட்டா நமக்கு அறுபது ரூபா லாஸ் வந்தால் போதும். நூறு ஷேருக்கு ஆறாயிரம் ரூபா லாஸ் வந்தால் போதும், கட் பண்ணிடலாம். அதுவே லாபம் வந்தால் டார்கெட்டை ஆயிரத்தி நானூற்றி இருபது ரூபா ஃபிக்ஸ் பண்ணுறோம், இரநூத்தி நாற்பது ரூபா ப்ராஃபிட் வைக்கிறோம். அந்த டார்கெட்டை ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஹிட் ஆனதும் இருபத்தி நாலாயிரம் ரூபா ப்ராஃபிட் வரும். அன்றைக்கி ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்ப்பாங்க. இங்கே ஒன்று கவனிச்சிங்களா? லாஸ் வரும்போது அறுபது ரூபா விடுறோம், லாபம் வரும்போது இரநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். இப்போ இந்த இரநூத்தி நாற்பது ரூபாயில் எத்தனை அறுபது ரூபா இருக்குது? அதாவது ஆறு நாங்க இருபத்தி நாலு. அப்போது அறுபது ரூபாயை ஒரு மடங்குன்னு வச்சா லாபம் வந்து நாலு மடங்காக இருக்குது. அதை ஒன் இஸ்டு ஃபோர்னு சொல்லலாம். மோஸ்ட்லி ட்ரேட் எடுக்கும்போது லாஸ் வராமல் தான் நம்ம பார்த்துப்போம். அப்படி வந்தால் நீங்கள் மூணு ட்ரேடை தொடர்ந்து எடுத்து மூணுத்துலேயும் லாஸ் அறுபது அறுபது ரூபானா நூற்றி எண்பது ரூபா உங்களுக்கு லாஸ் வந்தால் நாலாவது ட்ரேடில் இரநூத்தி நாற்பது ரூபா ப்ராஃபிட் பண்ணும்போது எல்லா லாஸையும் கவர் பண்ணி கடைசியாக ப்ராஃபிட்டில் தான் இருப்பீங்க. இந்த மாதிரி ஸ்விங் ட்ரேடிங் பண்ணும்போது இதில் ஓரளவுக்கு லாபம் வரும். அதே போல் ரிஸ்க்கும் தப்பிக்கிற அளவு தான் இருக்கும். ஸ்விங் ட்ரேடராக இருக்க எப்பயுமே நீங்கள் மார்க்கெட்லேயே இருக்கணும்னு அவசியம் இல்லை. எப்போல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் மார்க்கெட்டை கவனிச்சா போதும். மூணாவது இன்ட்ராடே ட்ரேடர். பேருக்கு ஏற்றது போலவே இன்னைக்கு ஒரு ட்ரேட் எடுக்கிறாங்கன்னா அது லாபமோ லாஸோ அன்னைக்குள்ளாகவே அது முடிச்சாகணும். அதிகளவு ட்ரேடர்ஸ் இருக்கிற இடம் இந்த இன்ட்ராடே தான். இன்ட்ராடேல போன வீடியோவில் சொன்னது போல் மார்க்கெட் மேலே போனாலும் லாபம் பார்க்க முடியும், ஆப்போசிட்டாக கீழே வந்தாலும் லாபம் பார்க்க முடியும். இங்கே ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை விட டெக்னிக்கல் அனாலிசிஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்ட்ராடேல ஒரு ட்ரேடு எடுத்தீங்கன்னா அன்னைக்குள்ளாகவே அந்த ட்ரேடை நீங்கள் க்ளோஸ் பண்ணணும். அது மார்னிங் பை பண்ணியிருந்தீங்கன்னா ஈவினிங்குள்ளே நீங்கள் செல் பண்ணி ஆகணும். அதுவே மார்னிங் நீங்கள் செல் பண்ணியிருந்தீங்கன்னா ஈவினிங்குள்ளே பை பண்ணி கணக்கை நேராக்கணும். மூணு இருபதுக்குள்ளே நீங்கள் ட்ரேடை ஸ்கொயர் ஆஃப் பண்ணி கணக்கை முடிக்கலன்னா ஒரு வேளை மறந்துட்டா நீங்கள் லாபத்தில் இருக்கீங்களோ இல்லை நஷ்டத்தில் இருக்கீங்களோ அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. மூணு இருபதுக்கு உங்கள் புரோக்கர் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எடுத்த ட்ரேடை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது ஆட்டோ ஸ்கொயர் ஆஃப்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆட்டோ ஸ்கொயர் ஆஃப் பண்ணும்போது புரோக்கர் ஐம்பது ரூபா சார்ஜஸ் பிடிப்பாங்க. இந்த சார்ஜஸ் புரோக்கருக்கு புரோக்கர் மாறும். இன்ட்ராடே பண்ணும்போது என்ன பெனிஃபிட்னா உங்ககிட்ட காசு கம்மியாக இருந்தால் கவலைப்பட வேணாம், உங்களோட புரோக்கரே உங்களுக்கு மார்ஜின் கொடுப்பாங்க. உதாரணத்தோட பார்க்கலாம். இப்போ ஜொமேட்டோ ஒரு ஷேர் ஐம்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா இருக்குன்னு வைங்க. ஜொமேட்டோ பற்றி நல்ல நியூஸ் வருது, இன்னைக்கு அஞ்சு ரூபா வரைக்கும் விலை ஏறும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இன்ட்ராடேல எப்படியாச்சும் பணம் சம்பாரிச்சிடலான்னு பார்க்குறீங்க. ஸ்விங் ட்ரேடர் வராரு, ஆயிரம் ஷேர் வாங்குறாரு, அதுக்கு ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா போதும். ஆனால் உங்ககிட்ட வெறும் பதினோராயிரம் ரூபா தான் காசு இருக்குது. உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக இன்றைக்கி விலை ஏற போகுதுன்னு. ஸோ நீங்கள் இங்கே லாங் டேர்மில் இருக்குல்ல, அது இன்ட்ராடேன்னு மாற்றினதும் உங்களுக்கு புரோக்கர் அஞ்சு மடங்கு லிவரேஜ் தராங்க. அப்படின்னா காசு இல்லைன்னு கவலைப்படாத, உனக்கு எக்ஸ்ட்ரா காசு தரேன், அதை வச்சு ட்ரேட் பண்ணிக்கோ, லாஸ் வராமல் மட்டும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே லெவரேஜ் அஞ்சு மடங்கு போட்டிருக்காங்களே, அப்படின்னா ஜொமேட்டோ ஆயிரம் ஷேர் வாங்க உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தேவைப்படுது. அதை அஞ்சால வகுத்தா பத்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூவா வரும். உங்ககிட்ட பத்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூவா பணம் இருந்தால் போதும், அதை வச்சு நீங்கள் ஆயிரம் ஷேர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த பத்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு தான் மார்ஜின் சொல்லுவாங்க. எத்தனை மடங்கு உங்களுக்கு தராங்களோ அதை லெவரேஜ்னு சொல்லுவாங்க. புரோக்கர் பொறுத்தும் லெவரேஜ் ரெண்டு மடங்கு, மூணு மடங்கு, அஞ்சு மடங்குன்னு மாறும். இப்போ நீங்கள் பத்தாயிரம் வச்சு அந்த ட்ரேட் எடுக்கிறீங்க, அஞ்சு ரூபாய் விலை ஏறுது, ஆயிரம் இன்ட்டு அஞ்சு ஐயாயிரம் ரூபா லாபம், ட்ரேடை முடிச்சுக்கிறீங்க, சுபம். இதுவே ரிஸ்க் சைடு பார்ப்போம். இங்கே எப்படி அதிக லாபம் வந்ததோ அதே போல் லாஸும் வரும். மூணு ரூபா ஸ்டாப் லாஸ் வச்சிருக்கீங்க, மூவாயிரம் ரூபா லாஸ் வரும். அப்படி ஸ்டாப் லாஸ் வைக்கலன்னா இன்னும் அதிகமாக கூட லாஸ் வரும். அதனால ஸ்டாப் லாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் கையில் பதினோராயிரம் ரூபாய் இருக்குன்னு சொல்லி தான் புரோக்கர் அந்த பதினோராயிரத்தை கணக்காக வச்சு மார்ஜின் கொடுத்தாங்க. அதை வச்சு நீங்கள் எடுத்த ட்ரேடு ப்ராஃபிட் பக்கம் போனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் எடுத்த ட்ரேடு லாஸ் பக்கம் போகுதுன்னு வைங்க. இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் லாஸ் பக்கம் இறங்கி வரும்போது புரோக்கர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பதினோராயிரத்துக்கு தான் நான் மார்ஜின் கொடுத்தேன், இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் குறையுது, அந்த ரெண்டாயிரம் ரூபா உடனே அக்கௌண்ட்டில் காசு போடுன்னு சொல்லுவாங்க. புரோக்கர் கொடுத்த டைம்குள்ளே நீங்கள் காசு போட்டு மார்ஜின் மெயின்டைன் பண்ணணும். அப்படி இல்லைனா லாபம் வருதோ லாஸ் வரும்லாம் பார்க்காம புரோக்கர் உங்கள் ட்ரேடை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால உஷாராக இருக்கணும். ஏன்னா லாஸ் அதிகமாக போயிடுச்சுன்னா அவங்க பணம் லாஸ் ஆயிரும். அதனால தான் இன்ட்ராடேல மார்ஜின் எடுத்து ட்ரேட் பண்ணும்போது ரொம்ப உஷாராக இருக்கணும். ஒருவேளை மார்ஜின் இல்லாமல் ஸ்விங் ட்ரேடர் போல் உங்கள் பணமாக இருந்ததுன்னா, சரி இன்றைக்கி ரெண்டாயிரரூபா லாஸ் வந்திருக்கு, நாளைக்கு எப்படியா இருந்தாலும் மேலே போகும், நாளைக்கு லாபம் வரும்போது விற்றுக்கலான்னு விட்டுடுவீங்க. ஆனால் இன்ட்ராடேல அப்படி பண்ண முடியாது. லாஸோ லாபமோ நீங்கள் அன்னைக்குள்ளே தான் ட்ரேடை முடிச்சாகணும். இன்ட்ராடே பண்ணும்போது குறைந்த பணம் அதிக லாபம் போல தெரியலாம். இங்கே ஸ்விங் ட்ரேடரை விட அதிக அளவு ரிஸ்க் ரொம்ப அதிகம். கடைசியாக ஸ்கேல்பர்ஸ். ஸ்கேல்பர்ஸ்னால் இன்ட்ராடே போல தான் ட்ரேட் எடுப்பாங்க. எடுத்த வேகத்தில் ட்ரேடை முடிச்சிருவாங்க. ஒரு ட்ரேட் எடுத்தாங்கன்னா மூணு செகண்ட்லேருந்து அதிகபட்சம் பதினஞ்சு நிமிடம் தான் வெயிட் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே அந்த ட்ரேடை முடிச்சிருவாங்க. ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ணவே மாட்டாங்க. இவங்க முழுக்க முழுக்க டெக்னிக்கல் தான் பார்ப்பாங்க. பேருக்கு சும்மா ஃபண்டமெண்டல் நியூஸை மார்னிங் மட்டும் பார்த்துட்டு வந்துடுவாங்க. சின்ன டார்கெட் தான் ஸ்கேல்பர்ஸ் வைப்பாங்க. அதிகபட்சம் அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் டார்கெட். சிலர் ஒரு ரூபா ரெண்டு ரூபாலாம் வைப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டியை அதிகமாக்கிப்பாங்க. இப்போ ரெண்டாயிரம் ஷேர் எடுத்துப்பாங்க. அஞ்சு நிமிஷத்துல ரெண்டு ரூபா லாபம் வந்ததும் அந்த ட்ரேடை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ரெண்டு இன்ட்டு ரெண்டாயிரம் நாலாயிரம் ரூபா ப்ராஃபிட். கேட்கும்போதே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்கேல்பிங் அதிகமாக ஆப்ஷன் ட்ரேடிங்கில் பையர்ஸ் பண்ணுவாங்க. அங்கே அதிக முதலீடும் தேவைப்படாது. அங்கே தான் பணமே கொட்டும். வெறும் ஐயாயிரம் வச்சுக்கிட்டு பத்தாயிரம் கூட லாபம் எடுப்பாங்க. அதே போல் நஷ்டமும் பிச்சுக்கிட்டு வரும். எந்த அளவுக்கு லாபம் ரொம்ப அதிகமாக வருதோ அந்த அளவுக்கு லாஸ் வரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ஹை ரிஸ்க் உள்ள ஏரியா ஆப்ஷன்ஸ். அங்கே நீங்கள் ட்ரேட் பண்ணணுன்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், மணி மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். அது இல்லைன்னா சுத்தமாக எல்லா காசையும் நீங்கள் இழந்துட்டு வந்துடுவீங்க. ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், மணி மேனேஜ்மெண்ட் பற்றி இனி வரும் வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ட்ரேடிங்கை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணால் பணம் நல்லா சம்பாதிக்கலாம். இல்லைன்னா சுத்தமாக எல்லா காசையும் வலிச்சிட்டு போயிடும். அதுக்குன்னு கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் சூப்பராக கற்றுக்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எளிமையாக சின்ன பசங்களுக்கு கூட புரியுற அளவுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஸ்டாக் மார்க்கெட் பற்றி கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுதான் ட்ரேடர்ஸ் வகை. நீங்கள் எந்த வகை ட்ரேடர்னு முடிவு பண்ணுங்கள். இதை தாண்டி நிறைய வகை இருக்காங்க. Value investor, growth investor, sentiment trader, break out trader, momentum trader, technical trader, fundamental trader, arbitrage trader, algo ட்ரேடர்னு சொல்லிக்கிட்டே போகலாம். பட் இந்த நாலு வகை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய கற்றுக்கொள்வோம், நிறைய சம்பாதிப்போம். பாய் பில்லியனர்ஸ். நான் ஹாஜா, இது பணயுகம். நன்றி.